அப்போ அப்படா ஒரு நிமிஷம் எனக்கு கதை கடுப்போம் நான் ஜாழ்ப்பாணத்துல பிறந்த ஜாழ்பாண தமிழன் சரிதானே உங்களுக்கு எனக்கு வந்து நீங்கள் இன்றைக்கு சாதகத்துக்கு ரெடியா இது நிக்கிறீங்க சரிதானே நான் அது என் உயிர் போனாலும் மறக்க மாட்டேன் எனக்கு இப்ப அங்க பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லிருக்கோம் இந்த பிரஜனைய பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம்னு சொல்லி சரிதானே அப்போ இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லி இருக்கிறோம் அங்க கதைச்சு இந்த ஹோஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்கு நியாயத்தையும் செய்து தானே இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் பண்ணாது சட்டப்படி நான் போய் இவ்வளவு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் ஒருத்தரை கூட சாப்பிடல ஆனா இருபத்தி அஞ்சு டாக்டர்ஸும் பிடியா இருக்கட்டும் யாராலும் எல்லாரும் போய் அங்கே செத்தா என்ன பிரச்சனை கூடும் நான் ஜோதிச்சு நான் எந்த கையால ஒருத்தரும் மூன்று நாள் நான் சாப்பிடான் உண்மையாவே இல்ல உங்களுக்கு அன்பிருந்து வேண்டாம் எனக்கு நான் பாக்கறேன்னு சொன்னா பிரச்சனை போரி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எஸ் எஸ் பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதச்சவர் அப்போ நாங்களும் தொழில் செய்யறோம் பாவம் இது உண்மையாவே பெயர்ந்து ஒரு பிரச்சனை ஆயினாடா உங்களுக்கு உங்களுக்கு எதாவது கூட நடக்கும் அவைக்கு எதாவது கூட நடக்கும் உண்மையா போலீஸ் என்ற ஒரு ஆக்கள் தானே சரிதானே சாதாரண மனுஷர் தானே யூனிஃபார்ம் போட்டு ஒண்ணிக்கிறோம் என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான் அதாவது தயவு நான் சொல்றது சொல்லுங்க போலீஸ் சொல்றது என்னட்டு சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாடிட்டு பாலிமெண்ட்ல போய் கதை கதைச்சிட்டு வாங்க சொல்லி அங்க அங்கையும் என்னோட எல்லாருமே கதை நான் பெரியாக்கணும் பேர் சொல்லல அங்க வாங்கோ இப்ப பாலிமெண்ட்ல கதை பட்டு இந்த விஷயம் அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம் ஆனா நான் ஏமாற்றப்பட்ட

நான் ஒவ்வொரு வீட்டுல கதைச்சு இந்த கிட்டத்தில ஒரு ஐம்பதாயிரம் மிஸ் கால் இருக்குது ஒவ்வொரு கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன் என்னக்காண்டி ஒரு உதவி செய்யுமோ என்ன பத்திரமா கொண்டே அவனுக்கும் விடுமோ போலீசிட்டே கேட்கல என்ன பத்திரமா உங்கள்ட்ட தான் கேட்கிறேன் நான் பாரிமென்ட் போய் என்ன அரசியல் நான் டாக்டராவே சாணம் ஆசைப்படுறேன் இந்த நாட்ட திருட்டி காட்டு வேண்டும் இருபத்தஞ்சு வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மஜாஜ் சரிதானே நான் இந்த நாட்டை திருட்டி காட்டு ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன் உயிரோடு எனக்கு மறைக்கும் நடக்காது செத்தா இது நான் போய் கஞ்சா செத்தா பொடியை கொண்டு சாகஜில் நடுவில் வச்சு நிற்கணும் வேறு ஒருத்தையும் கொடுக்க கூடாது நீங்க நான் வேணா பாதுகாப்பு அடே முதல மூணு நாள் வீடியோ எடுத்துப்பாரு நான் எடுத்துப்பாருமான தமிழ்டா அதாவது